சீக்கிரம் வாயா, ஆப்பர் தீந்து போயிற போது.
வந்துக்கிட்டு தானே இருக்கிறேன், வா வானா பறந்தா வர முடியும்.
இதே திங்கிறதுனா மொத ஆளா போயிருவ எங்களுக்கு முன்னாடி. அதில் காட்டுற சுறுசுறுப்பை இதுல காட்டு.
எப்ப பார்த்தாலும் திங்கிறதே தான் சொல்லுவா. போ போ, கடை கூட்டமா இருக்கு.
உன்னை இழுத்துட்டு வரமுன்ன கூட்டமே வந்துருச்சு, வா.
அம்மா வாமா நம்ம போலாம். அப்பா அப்படிதான் ஏதாவது தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கோம். ம், இவங்கள்ட்ட எல்லாம் பேச முடியாது.
யோ என்னையா பின்னாடியே வந்துட்ட? வண்டி எடுத்துட்டு வந்தியா?
என்ன சுந்தரி, நான் தான் வீட்டிலே சொன்னேன்ல வண்டி எடுத்துட்டு வரேன்னு, நீ தான் வேணானே. இப்போ என்னன்னா போய் எடுத்துட்டு வாங்குற. நான் வீட்டில் போய் வண்டி எடுத்துட்டு வர ஒரு நாள் ஆகி போயிடும்.
யோ கூம்ட்ட, இந்த ஜாமான் போடுற அந்த வண்டி அங்க வெளியே வச்சிருப்பாங்க, அதை போய் எடுத்துட்டு வா.
ஓ, இந்த வண்டியை சொல்றியா? அங்க இருந்தானே வந்த, எடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே.
யோ நொய் நொயின்னு பேசிக்கிட்டு இருக்காம போய் எடுத்துட்டு வாயா, போயா, சீக்கிரம் போ.
என்ன நாய் மாதிரி விரட்டுற? நான் உன் புருஷன்.
தெரியுது தெரியுது, போ.
ரொம்ப கேவலப்படுத்துறாளே. சரி வண்டி எடுத்துட்டு வந்துட்டு அப்புறமா பேசிக்கலாம். சுந்தரி
எடுத்துட்டு வந்துட்டியாயா? சரி இங்கனே நில்லு.
அம்மா, நான் அங்கிட்டு போய் சுத்தி பார்க்கறேம்மா.
சரிடா போ, வெளியெல்லாம் போகக்கூடாது என்ன?
சரிம்மா. ஐ ஜாலி. சுந்தரி, நானும் அந்த பக்கம் போய் சுத்தி பார்க்கவா?
ஆ நீ சுத்தி பார்க்க போயிட்டா அப்புறம் யார் இந்த வண்டியை தள்ளுறது? ஒழுங்கா பேசாம நில்லையா? சரி அந்த அதை எடுத்துட்டு வா போ. ஆ எடுத்துட்டு வந்துட்டியா? சரி இந்த இந்த பக்கம் இருக்குல்ல அதையும் எடுத்துட்டு வா. வண்டிக்குள்ள போட்டியா? சரி வா அந்த பக்கம் போலாம்.
இந்த வண்டியை தள்ளுறது தான் நம்மளை கூட்டு வந்திருப்பா போல. சுந்தரி
என்னயா?
அவ்வளோதானே, எல்லாம் வாங்கியாச்சுல?
இரியா, இன்னும் கொஞ்சம் வாங்கணும்.
ஆ,
அங்கிட்டு பூரி கட்டை இருக்கான்னு பாரு.
பூரி கட்டையா? பூரி கட்டை தான் வீட்டில் இருக்குல்ல.
யோ இருக்கு, இப்ப அதுக்கு என்ன இருக்கான்னு பாரு. மூணு வாங்கணும்.
மூணா? மூணு எதுக்கு சுந்தரி?
எனக்கு ஒன்று, எங்க அம்மாவுக்கு ஒன்று, என் தங்கச்சிக்கு ஒன்று.
அடி பாவி, இவளோட அட்டுழியத்துக்கு ஒரு எல்லையே இல்லாம போயிட்டு இருக்கு.
சரி வாயா அடுத்த கடை போலாம். அந்த வண்டியை தள்ளிட்டு வா.
இந்த வண்டி வேற, நம்ம ஒரு பக்கம் தள்ளுனா அது ஒரு பக்கம் போகுது. போ போ.
சுந்தரி, இந்த பொம்மை போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாரேன், நல்லா இருக்குல்ல? இதை நீ போட்டா இன்னும் நல்லா இருக்கும்ல?
யோ, என்னையா பேசிக்கிட்டு இருக்க, அறிவு கட்டத்தனமா?
அடங்கப்பா, கோவம் வருது. சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னா ஓவரா தான் பேசுவ. என்ன சட்டை ஆஃபர்ல போட்டுப்பாங்க போல. சுந்தரி, இங்கே பாரு சுந்தரி, சட்டை ஆஃபர்ல போட்டிருக்காங்க, எனக்கு ரெண்டு எடுத்து கொடு சுந்தரி.
யோ போயா, சட்டை வேணுமா சட்டை?
ஆமா, நான் அந்த பனியனோட அலையிறேன். ஆ
யோ சட்டை போட்டா நல்லா இருக்காதியா?
ஏ சுந்தரி, அப்ப பனியன் போட்டா நான் நல்லா இருக்கேன்ல?
யோ சட்டை போட்டால் நீ நல்லா இருக்க மாட்ட, பனியன் போட்டால் நல்லா இருக்க மாட்ட, பேசாம இரு.
நம்ம கேட்கறது ஒண்ணு கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாளே. பார்க்கலாம், இவன் ஏதோ கேட்பான் போல, வாங்கி தராளான்னு பார்க்கலாம்.
என்னடா?
அம்மா, அங்க ரெண்டு டவுசர் போட்டிருக்காங்கம்மா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா, ஆயிரம் ரூபாயாம்மா, வாங்க வா.
வாங்கிக்கடா, போ போய் எடுத்துட்டு வா உனக்கு பிடிச்சத.
சரிம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏ சுந்தரி, நான் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தானே சட்டை கேட்டேன், அதை வாங்கி கொடுத்தியா? அவன் ஆயிரம் ரூபாய்க்கு டவுசர் கேட்குறான், வாங்கி கொடுக்குற?
யோ போயா, ஏதோ சின்ன பையன் ஆசைப்பட்டு கேட்குறியான், போ போய் இதுக்கெல்லாம் பில் போட்டு வா.
வெளியில வந்தாலும் வேலையா வாங்குற.
உன்னைய நான் கூட்டிகிட்டு வந்ததே அதுக்கு தான். போ போய் பில்லை போட்டு வா, நாங்கள் அங்கே நிற்கிறோம்.
சுந்தரி, பில்லு போட்டேன், எல்லா பையன் வாங்கிட்டு வந்துட்டேன்.
எல்லாம் கரெக்டாக போட்டில? சரி கொண்டு வா.
ஆனால் ஒரு பையனாலும் வாங்குங்க.
கொண்டு வாயா, கை வலிக்குது.
எனக்கு ஒன்று கூட வாங்கி கொடுக்கல. இரநூத்தம்பது ரூபா சட்டை கேட்டேன், அது கூட வாங்கி தர மாட்டேன்ட்டா. ஆத்தாள் மகனும் பைய பூரா என்கிட்ட கொடுத்துட்டு போறதை பாரு.
என்னையா முணுமுணுன்ட்டு வர?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போ வரேன்.
சலிச்சுக்கிட்டே வராதையா, சீக்கிரமா வா.
அம்மா, ஐஸ் சூப்பரா இருக்குல்ல, அப்பாவுக்கு ஏமா வாங்கி கொடுக்கல?
அந்த ஆள் காலையிலே டீ குடிக்க பத்து ரூபா வீட்டில இருந்து எடுத்துட்டு போயிட்டாரு, அதான் வாங்கி கொடுக்கல. நீ போ, நல்லா சாப்பிடு.
நான் தான் காலையில டீ குடிச்சேன், இவெல்லாம் குடிக்கல. பேச்ச பாரு பேச்சா, பத்து ரூபாய்க்கு கணக்கு பார்க்கறாளே, இவெல்லாம் ஒரு பொண்டாட்டியா?
அப்பா கால்லாம் வலிக்குது.
ஆ, பைய தூக்கிட்டு வந்தது நானு, கால் வலி உனக்கா?
ம்
சரி சந்தை, சாப்பாட்டை செய், சாப்பிடலாம், பசிக்குது.
யோ நம்ம வந்தோம்ல அந்த மொக்கில், அந்த மொக்கில் திரும்பும்போது ஒரு கடை இருந்துச்சுல, அங்கே போய் மாவு பாக்கெட் வாங்கிட்டு வா, அங்கே தான் நல்லாயிருக்கும்.
அடாங்க, வரும்போதே சொல்லியிருக்க வேண்டியதானே, வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
அட போயா, வாங்கிட்டு வாயா.
அம்மா எனக்கு புரோட்டா வாங்கி கொடுமா.
புரோட்டா வேணுமா? சரிடா. யோ, நம்ம இப்போ கடைக்கு போயிட்டு வந்தோம்ல, அந்த கடைக்கு நாலு கடைக்கு தள்ளி புரோட்டா கடை இருக்குது, அங்கே வாங்கிட்டு வா, புரோட்டா நல்லா இருக்கும்.
எங்க இப்போ நம்ம வந்தோம்ல அந்த கடைக்கு பக்கத்தில்.
ஆ, அங்கேயே தான் அங்கேயே தான் போயிட்டு வா.
அம்மா எனக்கு முட்டை புரோட்டா.
யோ, எனக்கு ஒரு சில்லி புரோட்டா வாங்கிக்க, அவனுக்கு ஒரு முட்டை புரோட்டா வாங்கிக்க, உனக்கு ரெண்டு சாதா புரோட்டா வாங்கிக்க.
ஆ என்கிட்ட நாலு வேலையை வாங்கிக்க, ரெண்டு புரோட்டா வாங்கி கொடு.
போதும் போயா, சேராது உனக்கு.
எனக்கு சேராது, நீ பார்த்த எனக்கு சேராதுன்னு.
யோ, இப்போ நீ ஒழுங்கா போய் வாங்கிட்டு வந்தீனா உனக்கு புரோட்டா, இல்லை ஒன்றுமே உனக்கு செஞ்சு தர மாட்டேன்.
போறேன் போறேன், காசை கொடு.
ரொம்ப அழுது தொலைற, உனக்கு ஒரு ஆம்லேட் வாங்கிக்க, நல்லா சூடாக வாங்கிட்டு வா புரோட்டா.
இந்த வேக்கானத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. முன்னாடியே சொல்லியிருந்தா நானே எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருப்பேன். வீட்டுக்கு வந்தோடனே வீட்டுக்கு வந்தோடனே தான் சொல்லுவாங்க. இத்தனை கடைக்கு போனாலே புருஷனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சா பைய தூக்க தான் என்னை கூட்டு போயிருப்பா போல. இந்த பொண்டாட்டிய கையில ஒரு கோடி ரூபா கிடைச்சாலும் புருஷங்களுக்கு ஒத்த ரூபாய் கூட வாங்கி கொடுக்க மனசு வராது போல. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன்.